kalanaayagan நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அருள்மாறன். இன்றைய தினம் நம் ராமருடைய பிறப்பை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ராமர் குதிரைக்கு பிறந்தார் அப்படின்ற கருத்து இப்பொழுது பரவலாக பேசப்படுது. அது எந்த அளவுக்கு அதில் உண்மைத்தன்மை இருக்குது அப்படின்றத நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும். தோழர் மஞ்சை வசந்தன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, ராமர் குதிரைக்கு தான் பிறந்தார் அப்படின்ற அடித்து பேசுகிறாரு. அவர் எதை வச்சு அப்படி பேசுகிறாரு அப்படின்ற போன்ற காரியங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். ராமருடைய அப்பா அப்படின்னு சொல்லப்படுற தசரதன், அவருக்கு நிறைய மனைவிகள் இருந்தாங்க. ஆனால் அவர் எந்த மனைவிக்குமே குழந்தை கிடையாது. அதனால் அவர் புத்திர காமேஷ்டி யாகம் செய்து குழந்தை பெற்றெடுத்தார் அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது. புத்திர காமேஷ்டி யாகத்தை யார் செய்வாங்கன்னா, பெரும் வணிகர்களும் அரச பரம்பரையினரும் இந்த யாகத்தை செய்வாங்க. புத்திர காமேஷ்டி யாகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு வலிமையான ஆண் குதிரையை தேர்ந்தெடுத்து பட்டத்து ராணியை அதனோடு உடல் ரீதியாக இணைய வச்சு அதன் மூலிமா குழந்தை பெற்றுக்கிறது தான். இதுக்கு மேலே இந்த யாகத்தை குறித்து நாம் பேசினா நம்ம தான் கீழ்த்தரமானவங்களாக போயிடுவோம். இதுக்கப்புறம் இந்த டாபிக் நம்ம பேச வேண்டாம். இதை குறித்து கொஞ்சம் விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா தோழர் மஞ்சை வசந்தன் சொல்லியிருக்கிற கருத்துக்களை அதை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. அப்படி இல்லைன்னா இப்போ யூடியூப்லேயே நிறைய வருது, நிறைய காரியங்கள் இருக்குது, அதுலேயே நீங்கள் என்ன பண்ணலாம், தெரிஞ்சுக்கலாம். நாம் இதை அதிகமாக பேச வேண்டாம். புத்திர காமேஷ்டி யாகத்தை பற்றி யசுர் வேதத்தில் தான் சொல்லப்பட்டிருக்கு. சூத்திரர்கள் வேதத்தை படித்தால் அவருடைய நாக்கு அறுக்கணும், வேதத்தை கேட்டால் அவருடைய காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றணும் அப்படின்ற சட்டங்கள்லாம் இருந்தது. அப்படி கடுமையான சட்டங்கள் இருந்ததுக்கான காரணம் என்னென்னு இப்போ தெரியும் நம்மளுக்கு. இந்த புத்திர காமேஷ்டி யாகத்தை குறித்து அந்த ஒரு காரியத்திலே பிராமணர்கள் எவ்வளவு கீழ்த்தரமானவர்கள், அவருடைய வேதத்தில் அவர்களோட வைக்கிற புத்தி அவர்கள் எப்படி காட்டியிருக்கிறாங்க இப்படின்ற என்ற காரியங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்படிப்பட்ட வேத காரியங்கள் மற்றவர்களுக்கு தெரியும் பட்சத்தில் அவங்கள பற்றி என்ன நினைப்பாங்க? அதனால தான் வேதத்தை மற்றவங்க படிக்கக்கூடாதுன்றது மறைவாக வச்சுட்டானுங்க. அந்த வேதத்தை அவங்களால அழிக்கவும் முடியல. இன்னொரு விஷயம், பிராமணர்கள் கோயில்களை ஆக்கிரமிச்சதுக்கப்புறம் பிராமணர்கள் தலையிட்டு கட்டப்பட்ட கோயில்களில் இருக்கிற சிற்பங்களை பாருங்களேன், எவ்வளோ வக்கரமாக இருக்கும் பாருங்கள். இந்த குதிரையை பயன்படுத்தினாக்கா அந்த சிலைகள்லாம் கூட பாருங்களேன், எவ்வளோ மோசமான காரியங்கள். இதை புனிதமானது அப்படின்னு வேற சொல்லுவானுங்க. இதெல்லாம் பிராமணரோட வக்கர புத்தி தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வேதங்களில் குதிரைக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்ற கருத்து நம்ம ஆராய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நமக்கு தெரியும், நம்முடைய இந்தியாவில் குதிரைகள் கிடையாது. அது மத்திய ஆசியாவிலிருந்து தான் இறக்குமதி செய்யப்பட்டது. நீங்கள் சிந்து சமவெளி நாகரிகத்தில் பார்த்தீங்கன்னா கூட இந்தியாவில் குதிரைகள் இருந்த மாதிரி ஆதாரம் எதுவும் இல்லை. சேர சோழ பாண்டியர்கள் கூட கடல் வழியாக குதிரைகள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இறக்குமதி பண்ணாங்க அப்படின்ற கருத்து தான் நம்ம தெரிகிறோம். ஆனால் ராமாயணத்தில் ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இந்தியாவில் குதிரைகள் இருந்திருந்தால் ஏன் சிந்து சமவெளி நாகரிகத்தில் குதிரைகள் இல்லை? நம்ம பழைய நூல்களில் எதுவும் குதிரையை பற்றி தெளிவாக இல்லை. அது இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு உயிரினம் தான். பிராமணர்களின் முன்னோர்களான மிட்டானியர்கள் வடக்கு மெசபடோமியா பகுதியில் வாழ்ந்தபோது அவர்கள் குதிரைக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்தவர்களாக இருந்தாங்க. குதிரை அவருடைய வாழ்க்கையின் ஒரு அங்கம். அவர்கள் குதிரைப்படையிலே வல்லவர்களாக இருந்தாங்க. இன்னொரு விஷயம், மிட்டானியர்கள் குதிரை வளர்ப்பதை பற்றி ஒரு நூலை எழுதி வச்சிருக்கிறாங்க. குதிரைகளையும் ரதங்களையும் கொண்டு தான் போர் புரிந்தாங்க. குதிரை பூட்டும் ரதங்களை செய்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்த தகவல்களும் இருக்குது. அதனால தான் குதிரையை நெருப்பில் போட்டு தான் ஏகம் வளர்க்குறாங்க. சரி, நம்ம இப்போ விஷயத்துக்கு வந்துடுவோம். குதிரையின் மூலம் ஒரு மனித இன பெண்ணுக்கு மனித குழந்தை பிறக்குமா அப்படின்றது தான் நம்முடைய கேள்வியாக இருக்குது. இது சாத்தியமா? அறிவியல் பூர்வமாக இதை நிரூபிக்க முடியுமா? போன்ற காரியங்களை நம்ம எல்லாம் கொஞ்சம் அலசி ஆராய வேண்டியிருக்குது. வால்மீகி முனிவர் ஏன் இப்படிப்பட்ட காரியங்களை சொல்லியிருக்கிறாரு? இது வரலாறாக இருக்க வாய்ப்பு இருக்கா என்று கொஞ்சம் நம்ம சிந்தித்து பார்க்கணும். சரி, வால்மீகி முனிவர் தான் அப்படி சொன்னார்னா, நம்ம ஊரில் கம்பர் ஒரு காரியத்தை சொல்லியிருக்கிறார். வால்மீகி எழுதின ராமாயணத்தை கம்பர் தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறாரு. ஆனால் அவர் நிரம்ப மாற்றங்களை செய்து மொழிபெயர்த்திருக்கிறாரு. கடவுள் அவதார கருத்துக்கள் பரவி கிபி 4ஆம் 5ஆம் நூற்றாண்டுகளிலேயே சைவ வைணவ மதங்கள் நம்மளுடைய தமிழகத்தில் தழைத்தோங்கிடுச்சு. கடவுள் அவதார கருத்துக்களை ஏற்றுக்கொண்டவர் தான் கம்பர். அப்படிப்பட்ட கம்பரால் கடவுளின் அவதாரமான ராமர் குதிரைக்கு பிறந்தார் என்று அவரால் சொல்ல முடியல. அதுக்கு அவர் ஒரு மாற்று வழியை தேர்ந்தெடுத்துட்டார். கலைக்கோட்டு மாமுனி யாகசாலையில் புகுந்து ஆகுதி வழங்கினார். உடனே அந்த நெருப்பில் வந்து பூதம் ஒன்று தோன்றி எல்லாருக்கும் பாயாசம் கொடுத்தது. அந்த பாயாசத்தை குடித்த தசரதனோட மனைவிகள் அத்தனை பேரும் கருத்தெடுத்து குழந்தை பெற்றெடுத்தார்கள் அப்படின்னு அந்த கருத்தை சொல்கிறார். இதில் நாம் ஒரு சில கருத்தை பார்க்கணும். ராமர் மட்டும்தான் கடவுளின் அவதாரம். அப்போ பாயாசம் குடிச்சதுனால ராமர் பிறந்தார் அப்படின்ற கருத்தை கம்பர் சொல்கிறாரு. அப்போ பாயாசம் குடிச்சிட்டு தசரதர் மனைவிகள் அத்தனை பேருமே குழந்தை பெற்றிருக்கிறாங்க. அத்தனை குழந்தைகள் தானே கடவுள் அவதாரமாக இருக்க முடியும். இது எங்கன்னா சாத்தியமா? அப்போ எத்தனை கடவுள் அவதாரங்கள் பிறந்திருப்பாங்க, அவங்களாம் யார் அப்படின்றத கம்பர் நமக்கு தெளிவுபடுத்தலையே. ஆக ராமர் பிறப்பின் காரியத்தை சொல்ல தெரியாமல் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றது தான் நமக்கு தெரியுது. ராமர் குதிரைக்கு பிறந்தாரோ இல்லை பாயாசத்துக்கு பிறந்தாரோ அதை பற்றி நமக்கு அவசியம் இல்லை. அவர் கடவுளின் அவதாரமாக காட்டப்பட்டிருக்கிறாரு. கம்பர் 12ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். கம்பர் ராமாயணத்தை மொழிபெயர்த்திருந்தால் ஒட்டக்கூத்தர் மொழிபெயர்த்தது மாதிரியே இவரும் மொழிபெயர்த்துட்டு போயிருந்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அவரை கடவுளின் அவதாரமாக காட்டி முக்கியத்துவப்படுத்தணும் அப்படின்னு பண்ணதோட விளைவு அவர் பாயாசத்துக்கு பிறந்தாருன்ற கருத்தை அவர் சொல்லிட்டார். இன்னொரு விஷயம், அவர் என்ன செஞ்சுருக்கணும்? உலகில் இருக்கிற கடவுளின் அவதார கருத்து எங்கே இருக்குதோ அதை தேடி கண்டுபிடிச்சி அந்த காரியங்களை சொல்லி இருந்திருந்தால் ஓரளவுக்கு ராமாயணம் சிறப்பாக இருந்திருக்கும். இந்த அளவுக்கு மற்றவங்களாம் கேலி கிண்டல் பண்ணுற மாதிரிலாம் இருந்திருக்க வாய்ப்பில்லை. இப்போ நாம் ஒரு காரியத்தை சிந்திக்க வேணும்.
நெருப்புலேருந்து பூதம் வந்துச்சு, அது பாயாசம் கொடுத்துச்சு அப்படின்னாக்கா கடவுள் மனிதனாக பிறக்கிறதுக்கு பூதம் வந்து ஹெல்ப் பண்ணுமா? இது எங்கன்னா சாத்தியமா? அதனால் இதெல்லாம் நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறோம். கம்பர் வாழ்ந்தது 12ஆம் நூற்றாண்டுன்னு பார்த்தோம். ஆனால் தான் எழுதுகிற அந்த ராமாயணத்தினால ஒரு 800 வருஷம் கழித்து ராமர் வச்சு அரசியல் பண்ணுவாங்க. அந்த ராமரால் பல கொலைகள், பல கற்பழிப்புகள், பல ஆட்சி கழிப்புகள், இப்படிப்பட்ட காரியங்கள் நிகழும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தால் கம்பர் கண்டிப்பாக ராமாயணத்தை எழுதியிருக்க மாட்டார். கம்பர் கவி பேரரசர் தான், எந்த மாற்றமும் இல்லை. கம்பர் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் தான், அதுலேயும் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் கம்பர் ராமாயணத்தை எழுதி பெரிய தவறு செய்துட்டாருன்றது தான் நம்முடைய கருத்தாக இருக்குது. ராமர் தசரதனுக்கே பிறந்திருக்கலாமே, ஏன் அவர் குதிரைக்கு பிறக்கணும்? இல்லை ஏன் அவர் பாயாசத்துக்கு பிறக்கணும்? அப்போ என்ன இங்கே நடந்திருக்குது? இதை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கணும். ராமர் குதிரைக்கு பிறக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு பார்த்தா, கடவுளின் மனித அவதாரம் ஆண் பெண் இணை சேராமல் கடவுளின் அருள் சக்தியால் பிறந்திருக்கணும் அப்படின்ற கருத்தை சொல்ல வந்து வால்மீகி தோற்று போயிருக்கிறாரு அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அதில் ஆணும் பெண்ணும் சேர்ந்து பிறக்கலைன்ற கருத்தை சொல்ல வந்து புத்திர காமேஷ்டி ஆகும், அதன் மூலியமாக பிறந்துட்டார் அப்படின்னு சொல்லி வச்சுட்டாரு. ஆக்சுவலாக யஜுர்வேதத்தில் புத்திர காமேஷ்டி யாகம்னா என்ன என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போது ராமாயணத்தை எதிர்ப்பவர்கள் என்ன சொல்கிறாங்க? புத்திர காமேஷ்டி யாகம்னா அவர் குதிரைக்கு தான் பிறந்திருப்பார், யஜுர்வேதம் எப்படி சொல்லுது அப்படின்ற கருத்தை தான் முன் வச்சு என்ன பண்ணுறாங்க, கேலி கிண்டலமாக பண்ணுற மாதிரி ஆகிட்டாங்க. எது எப்படி இருந்தாலும் ராமரை கடவுளின் அவதாரமாக காட்ட முற்பட்டு கடைசியில் ராமர் பிறப்பை கேலி குத்தாக தான் வால்மீகி என்ன பண்ணிட்டாரு, மாற்றிட்டாரு. அதில் கொஞ்சம் மாற்றம் செய்யலான்னு முற்பட்டு கடைசியில் கம்பர் என்ன பண்ணிட்டாரு, பாயாசத்துக்கு பிறந்தார் அப்படின்ற காரியத்தை நமக்கு சொல்லாமல் சொல்லி வச்சுட்டு போயிட்டார். எது எப்படியோ கடவுள் அவதாரம் ஆணும் பெண்ணும் சேர்ந்து இல்லாமல் அது அருள் சக்தியினால் பரிசுத்த குழந்தையாய் பிறந்திருக்க வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்து எழுதப்பட்டு கடைசியில் அது தோல்வியாக தான் தழுவி இருக்கு. இப்போ நாம் ஒரு முடிவுக்கு வந்துடுவோம். புத்திரகாமேஷ்டி யாகத்தையும் குதிரைக்கு பிறந்தாருன்ற காரியத்தையும் பாயாசத்துக்கு பிறந்தாரு, பூதம் எட்டுன்னு வந்து பாயாசம் கொடுத்துச்சு அப்படின்ற கருத்துக்களெல்லாம் நம்ம அலசி ஆராயிற பட்சத்தில் ராமர் என்பது வரலாற்று நபர் அல்ல, அவர் இதிகாச புருஷர். ராமாயணம் என்ற இதிகாசத்தின் கதாநாயகனே ராமர், அவர் வரலாற்று நாயகன் அல்ல அப்படின்றத நம்ம அப்படின்ற முடிவுக்கு நம்மளால் வர முடியும். ஆனால் இந்த புராணத்தை வச்சு இந்த இதிகாசத்தை வச்சுக்கிட்டு இங்கே இருக்கிற என்ன பண்ணுறாங்க, அரசியல் செய்ய ஆசைப்பட்டு அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றணுன்றதுக்காக ராமரை தனக்கு உதவியாக சேர்த்துக்கிறாங்க. ராமாயணம் ஒரு இதிகாசம் என்பதில் நமக்கு எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. சரி, இப்போ நாம் ஒரு முடிவுக்கு வந்துடுவோம். கடவுளின் அவதாரத்தை சுவாரஸ்யமாக மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறதுக்காக எழுதப்பட்டது தான் ராமாயணம். அது வரலாறு அல்ல. ராமாயணத்தை வைத்து அரசியல் செய்பவர்கள் தங்களுடைய சுயநலத்திற்காக அரசியல் ஆதாயத்துக்காக தான் செய்கிறாங்களே தவிர ராமன் பற்றினால அவங்க இல்லை.
இதில் ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை நம்ம பார்க்கணும். புத்தரால் புத்த மதம் உருவான மாதிரி ராமரால் ராமர் மதம் தான் உருவாயிருக்கணும். ராமருடைய அவதாரத்தை விஷ்ணுவின் அவதாரமாக காட்டி விஷ்ணு பல அவதாரம் எடுத்தார், அதில் ஒரு அவதாரம் ராம அவதாரம். விஷ்ணு வந்து இந்து மத கடவுள், அதனால ராமர் இந்து மத கடவுள் அப்படின்னு சொல்லி இந்து மதத்துக்குள்ளே ராமர் எடுத்துன்னு வந்து சேர்த்து பெரும்பான்மையாக இருக்கிற இந்துக்களை துணைக்கு அழைச்சிக்கிறதுக்காக ராமரை இந்து மதத்தின் கடவுளாக காட்டி இந்துக்களோட ஓட்டு வங்கியை பெறுவதற்காகவே பிராமணர்கள் முயற்சி செய்து அதன் மூலமாக மிகுந்த நன்மை அடைய பார்க்குறாங்க. நாம் ராமரை கொண்டு கலவரங்களை ஏற்படுத்துவதை அனுமதிக்கக்கூடாது. நம்முடைய தேசத்தை அமைதி பூங்காவாக ஆக்கணும். நம்முடைய இந்திய மக்கள் பிராமணர்களின் சூழ்ச்சிகளை புரிந்து கொண்டு எப்பொழுது பிராமணர்களை புறக்கணிக்கிறார்களோ அன்றைக்குத்தான் நம்முடைய இந்திய தேசம் அமைதி பூங்காவாக மாறும். அதுவரைக்கும் இந்த நம்முடைய இந்திய தேசத்தில் மத கலவரங்களும் இனக்கலவரங்களும் நடந்து கொண்டே தான் இருக்கும். பிராமணர்களை புறக்கணிப்போம், இந்தியாவை அமைதி பூங்காவாக மாற்றுவோம். நன்றி, வணக்கம்.